Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
கிபுல் ஓயா திட்டம் தொடர்பில் அரசாங்கத்துக்கு சாட்டையடி கொடுத்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி. பாதாள உலக பிரமுகர் கெசல்வத்த தினுஷ நாடு கடத்தல். நாட்டில் இடம்பெற்ற சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பில் வெளியான பகிர் தகவல். ஆபாச படம் காண்பித்து சிறுமி பாலியல் துஷ்பிரயோகம், தலைமறைவாக இருந்த முப்பத்தாறு வயது சந்தேக நபர் கைது. அனுமதி பத்திரமின்றி மணல் அகழ்வில் ஈடுபட்டோருக்கு ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதிப்பு. மட்டக்களப்பு கல்லடி பாலத்திலிருந்து குதித்து யுவதியொருவர் தற்கொலை. தெஹிவளை துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர் கைத்துப்பாக்கியோடு கைது. ஏறாவூர் பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் இருவர் உயிரிழப்பு. கணவனையும் கள்ளக்காதலியையும் கூரிய ஆயுதத்தால் தாக்கிய மனைவி கைது. வவுனியாவில் போக்குவரத்து போலீசாரை மோதி தள்ளிய லொரி சந்தேக நபரான சாரதி இராணுவத்தால் மடக்கி பிடிப்பு. தெற்கு கடற்பரப்பில் இருநூற்றி எழுபது கிலோ போதைப் பொருட்களோடு பதினோரு மீனவர்கள் கைது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அனுர அரசாங்கத்தின் அமைச்சரவை ஒப்புதல் பெற்றுள்ள கிபுல் ஓயா திட்டம் சிங்கள குடியேற்றங்களை நிறுவவும் செயன்முறையை கொண்டது என்றும் தமிழ் தேசிய பேரவையின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் வைத்து அவர் இந்த கருத்தை வெளியிட்டார். நான் இந்த சந்தர்ப்பத்தில் வடக்கு கிழக்கு பிரதிநிதித்துவப்படுத்தும் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் ஏற்றுக்கொள்ளவோ சம்மதிக்க முடியாத ஒரு விடயத்தை பற்றி குறிப்பிட விரும்புகிறேன். வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசு சார்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட அவர்களின் மனவிருப்பத்தை வெளிப்படுத்தும் உரிமை அவர்களுக்கு அவர்களின் கட்சி வழங்குமாயின் இந்த திட்டத்தை அவர்களும் எதிர்க்கவே செய்வார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். அது அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ள கிபுல் ஓயா திட்டம். இது ராஜபக்சர்களால் உருவாக்கப்பட்டது. ராஜபக்சர்கள் யார் என்பதை பிரதமரும் அறிவார். அவர்களை இலங்கை இதுவரை கண்டிராத மிக கடுமையான இனவெறியர்களாக தமிழர்களாகிய நாங்கள் கருதுகிறோம். எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு முல்லைத்தீவு கிழக்கு மற்றும் வவுனியா வடக்கு பகுதிகளில் பல நூற்றாண்டுகளாக வாழ்ந்த தமிழ் மக்கள் திட்டமிட்ட இராணுவ நடவடிக்கைகளால் வெளியேற்றப்பட்டதாகவும் அவர்கள் மீள்குடியேற முன்னரே தனித்தனியாக குடியேற்ற திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். எனவே வடக்கு மாகாணத்துக்கு கொண்டு வரப்படும் கிபுல் ஓயா திட்டத்தை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். எனவே வடக்கு கிழக்குக்கு அந்த திட்டம் வேண்டாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் போருக்கு பின்னர் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முன்னெடுக்கப்பட்ட திட்டத்தின் கீழ் சுமார் ஆறாயிரம் சிங்கள குடும்பங்களை குடியேற்ற திட்டமிட்டதாகவும் அதில் ஏற்கனவே மூவாயிரம் முதல் நான்காயிரம் குடும்பங்கள் குடியேற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். பாதாள உலக குற்ற கும்பல் ஒன்றின் தலைவராக கருதப்படும் கெசல்வத்த தினுஷ் என்பவர் துபாயிலிருந்து இந்தியாவின் சென்னை விமான நிலையத்துக்கு வந்தபோது கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளார். அவர் நேற்றிரவு ஏழு மணியளவில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக கெசல்வத்தை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை சிறுவர் துஷ்பிரயோக சம்பவம் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் குறித்து அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதன் தலைவி பிரித்தி இனோகா ரணசிங்கே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் வரை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட சிறுவர் துஷ்பிரயோக வழக்குகள் மற்றும் இந்த மாதம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ள வழக்குகள் குறித்த விவரங்கள் இந்த அறிக்கையில் உள்ளதாக தெரிவித்தார். இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை நாடு முழுவதும் உள்ள உயர்நீதிமன்றங்களில் சிறுவர் துஷ்பிரயோக சம்பவம் தொடர்பில் நான்காயிரத்தி இருநூற்று எண்பத்தி ஒன்பது வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆபாச படம் காண்பித்து சிறுமியை கூட்டு பாலியல் துஷ்பிரயோகம் செய்து தலைமறைவாக இருந்த எஞ்சிய மூன்று சந்தேக நபர்களில் சாய்ந்தமருது போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஒலிவேரியன் கிராமத்தில் வைத்து நாற்பத்தி மூன்று நாட்களின் பின்னர் முப்பத்தாறு வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கை கடந்த புதன்கிழமை இரவு பத்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக இந்த சம்பவத்தின் எதிரொலியாக பன்னிரண்டு வயது மதிக்கத்தக்க தன்னுடைய சொந்த மகளை கூட்டுப்பாலியல் வன்புணர்வு செய்த தந்தை உள்ளிட்ட ஏனைய ஐந்து சந்தேக நபர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தமை யாவரும் அறிந்ததே. குறித்த சம்பவத்தோடு தொடர்புடைய ஏனைய மூன்று பேர் தலைமறைவாகியுள்ள நிலையில் போலீசார் கைது செய்வதற்கு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது பாதிக்கப்பட்ட சிறுமி நான்கு சந்தேக நபர்களை அடையாள அணிவகுப்பில் சரியாக இனம் காட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின் குறித்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பன்னிரண்டு வயதுடைய சிறுமியின் பாதுகாப்பு கருதி வெளிமாவட்டம் ஒன்றில் உள்ள சிறுவர் காப்பகம் ஒன்றில் அவர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சட்டவிரோதமாக அனுமதி பத்திரம் இல்லாமல் மணல் அகழ்வில் ஈடுபட்ட கைப்பற்றப்பட்ட மூன்று உளவு இயந்திரம் உள்ளிட்ட மூவருக்கு ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதித்து சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புறநகர் பகுதியில் அனுமதி வழங்கப்படாத இடத்தில் மணல் அகழ்வு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக கிடைத்த தகவலுக்கு அமைய கடந்த வியாழக்கிழமை சம்மாந்துறை ஊழல் ஒழிப்பு போலீஸ் குழுவினரும் மல்வத்தை விசேட அதிரடிப்படையினரும் அந்த பகுதியை சுற்றி வளைத்து சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதன்போது மணலகழ்வில் ஈடுபட்டோர் தப்பிச் செல்வதற்காக உளவு இயந்திரத்தோடு வீதி வழியாக சென்றபோது இந்த சோதனை நடவடிக்கையில் தடுத்து நிறுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டதோடு மூன்று உளவு இயந்திரங்கள் உள்ளிட்ட மூன்று சந்தேக நபர்களையும் மணலுடன் கைது செய்து சம்மாந்துறை போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லடி பழைய பாலத்திலிருந்து கடந்த வெள்ளிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு யுவதியொருவர் குதித்து தற்கொலை செய்து கொண்டார். சம்பவத்தை அறிந்த பிரதேச இளைஞர்கள் மற்றும் போலீசார் அந்த யுவதியை மீட்டு மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் தாளங்குடா சமுத்தி வங்கி வீதி பகுதியைச் சேர்ந்த இருபது வயதுடைய இளங்கோ விதுசாயின் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் கடந்த ஆண்டு உயர்தர பரீட்சை எழுதியவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தெஹிவளை பகுதியில் கடந்த டிசம்பர் ஆறாம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் வெளிநாட்டு தயாரிப்பு கைத்துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். மேல் மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணை அடுத்து இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள நபர் தெஹிவளை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடையவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். விசாரணைகளின்படி கடந்த டிசம்பர் ஆறாம் தேதி தெஹிவளை வீரத்தன வீதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இவர் இரண்டாவது துப்பாக்கிதாரியாக செயல்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தில் உள்நாட்டு தயாரிப்பு துப்பாக்கியை பயன்படுத்திய மற்றொரு சந்தேக நபர் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு ஏறாவூர் பகுதியில் வெள்ளிக்கிழமை இரவு கெப்ரக வாகனம் ஒன்றுடன் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்தனர். எதிர் திசையில் இருந்து வந்த மோட்டார் சைக்கிள் கெப்ரக வாகனத்தோடு மோதி மோட்டார் சைக்கிள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மற்றும் இரண்டு பயணிகள் காயமடைந்து மட்டக்களப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன்பொழுது மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மற்றும் பயணி ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். விபத்தில் உயிரிழந்தவர்கள் மட்டக்களப்பு ஏறாவூர் ஒன்று மற்றும் குடியரசு பகுதியைச் சேர்ந்த பதினேழு மற்றும் இருபத்தொரு வயதுள்ளவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கெப்ரக வாகனத்தின் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டதோடு ஏறாவூர் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதுகை தேவாலய வீதியில் உள்ள வீடொன்றில் மனைவி தன்னுடைய கணவனையும் அவரின் காதலியையும் கூரிய ஆயுதத்தால் தாக்கி காயப்படுத்தியுள்ளார். இந்நிலையில் மனைவி கைது செய்யப்பட்டார். காயமடைந்த கணவனும் அவரின் காதலியும் பாதுகை மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கோமாகம் ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். சந்தேக நபரான மனைவி தன்னுடைய கணவரையும் அவரின் காதலியையும் கூரிய ஆயுதத்தால் தாக்கிய பின்னர் பாதுகை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். வவுனியா கழுக்குன்மடுவ பகுதியில் நேற்று காலை மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரண்டு போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகளை மோதிவிட்டு தப்பிச் சென்ற லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டார். கட்டளையை மீறி பயணித்து சிறிய லொரியொன்றை போலீஸ் அதிகாரிகள் இருவரும் பின்தொடர்ந்து சென்றபோது லொரி சாரதி போலீஸ் அதிகாரிகளை விபத்துக்குள்ளாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். மோட்டார் சைக்கிளை விபத்துக்குள்ளாக்கிய போது போலீஸ் அதிகாரிகள் இருவரும் தூக்கி வீசப்பட்டு வீதியின் ஓரத்தில் விழுந்துள்ளதாக தெரிய வருகிறது. தெற்கு கடற்பரப்பில் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது இருநூற்றி எழுபது கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதோடு பதினொரு மீனவர்கள் கைது செய்யப்பட்டதாக பாதுகாப்பு தரப்பினர் தெரிவித்தனர். பெருமளவு போதைப்பொருள் தொகையை தெஹிபாலு என்று அழைக்கப்படும் நபர் நாட்டுக்குள் அனுப்பியிருக்கலாம் என்று விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதைத் தொடர்ந்து அதே கடற்பரப்பில் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக நடவடிக்கையின் போது போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் மற்றொரு நெடுநாள் மீன்பிடி படகு கடற்படையின் பொறுப்பில் எடுத்துக் கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.